கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு துலாம் ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்புறம் அந்த ராசினருக்கு உண்டான பிரத்யேகமான ஏஞ்சல் நம்பர்ஸையும் பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியாக வருது. இந்த ராசியில வந்து சூரியன் நீசமாகி சனி உச்சமாகும் இடம் இந்த துலாம் ராசி. இந்த ராசியில பிறந்த நிறைய பீப்புள் பார்த்தீங்கன்னா நல்ல திறமையான உழைப்பாளிகளாகவும் இருக்கிறாங்க. இவங்களோட உயர்கல்வி படிக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் இருந்ததா இவங்களுக்கு இருந்திருக்கும். இல்லைனாலும் இவங்களோட உயர்கல்வி படிக்கிறது வேற ஒரு விஷயமா இருந்திருக்கும். இவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் அதுக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஒரு ஜானரில் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இவங்களுக்கு படிப்புக்கும் இவங்க வேலை செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனாலும் இவங்க தன்னோட உழைப்பு இந்த நேர்மையினால அவங்க எங்கே வேலை செய்கிறாங்களோ அதில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையை அடைஞ்சிடுவாங்க. தப்பு செய்கிறதையும் நேர்மைக்கு மாறாக நடக்கிறதையும் இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அதே சமயம் இவங்களுக்கு தன்மானமும் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அதுக்கு மாறாக நடந்துக்கிற பீப்புளை பார்த்தா இவங்களால அதை அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது. அந்த உறவை இமீடியட்டாக கட் பண்ணிடுவாங்க. நான் இப்படி தான், இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படின்ற மாதிரியான ரொம்ப போல்டான அதை டிக்ளேர் பண்ணவும் செஞ்சிருவாங்க இவங்க. தெய்வ வழிபாடுகளில் வந்து இவங்களுக்கு ஏகப்பட்ட ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தின் மேலேயும் மிக பெரும் அளவு பற்று வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க குலதெய்வத்தை குலதெய்வம் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளியே தான் இருப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க குலதெய்வத்தை வந்து பூஜிக்கிறதோ இல்லை வந்து குலதெய்வத்தை போய் பார்க்குறதோ அப்படிங்கிறத வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நடக்கக்கூடியான ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு ஏற்படும். இந்த ராசியினருக்கு வந்து சொந்த வீடு இல்லை லக்ஸுரி வாகனங்கள் இதில் ஏதாவது ஒன்று கட்டாயம் அமைஞ்சிடும். இதில் சின்ன லெவல்லையாவது இந்த பீப்புளுக்கு அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அமைய ஆரம்பிச்சிடும். இவங்க வந்து எப்பயுமே வந்து சுக்கிரன் வந்து இவங்களை ராசி அதிபதியாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்க தன்னை ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணிக்குவாங்க. ரொம்ப அவங்க இருக்கிற இடத்தையும் சரி அவங்களுமே சரி ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப ப்ளீஸிங்காகவும் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி மேலே நிறைய ஈடுபாடு இருக்கும். நிறைய பண்ணை நிலங்கள் இல்லை ஏதாவது ஒரு சின்ன லெவல்லையாவது அங்கங்கே இடம் வாங்கி போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. அந்தந்த டைம் வரப்ப கண்டிப்பான முறையில் அதெல்லாம் செஞ்சிடவும் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மலை அடிவாரத்தில் வீடு அமைகிறது இல்லை பண்ணை வீடு, தோட்டம் வீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிரியம் வச்சுருப்பாங்க. அதுக்கான அதை முன்னோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து அதை அடையவும் செஞ்சுடுவாங்க. அவங்களோட வீட்டை அழகுபடுத்துறதுல ரொம்ப கலை நயமாக நேர்த்தியாக அவங்க வந்து அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. இதை வந்து மற்றவங்க வியக்கிறதுக்காகன்னு மட்டும் இல்லாமல் அவங்களோட பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவே இந்த மாதிரி விஷயங்களை அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலாம் ராசினர் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இவங்க வந்து செப்பல் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க செப்பல் கலெக்ட் பண்ணுறதுல அதீதமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்தெந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரியான செப்பல்ஸ், அந்த மாதிரி கலர்ஸு, வெரைட்டிஸு, அந்த மாதிரி இந்த ட்ரெஸ்க்கு இதுதான் போடணும் அப்படின்ற மாதிரி செக்ரிகேட் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய கலெக்ஷனே வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியினர் இருப்பாங்க. தன்னோட சக்திக்கு மீறி யோசிக்கக்கூடிய பீப்புள் இவங்க. இவங்க வச்சிருக்க கோலே பார்த்தீங்கன்னா தன்னோட லெவல் இவ்வளோதான் அப்படின்னா இவங்க வந்து அதையும் தாண்டி நாலு மடங்கு தள்ளி தான் இவங்க கோலையே செட் பண்ணிக்குவாங்க. மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இவங்க பண்ணுறது வந்து ஒரு பேராசைத்தனமாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு சாதனையாக நினைப்பாங்க. இவங்க லெவலை தாண்டி இவங்களால எவ்வளோ முடியுமோ அதையும் தாண்டி இன்னும் ஒரு நாலு மடங்கு தள்ளி தான் இவங்க கோலையே செட் பண்ணுவாங்க. அதை நோக்கி உழைக்கிறதுக்கும் இவங்க தயாராகவே இருப்பாங்க. திருமணம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச பீப்புள் கூடயோ இல்லை ஒரு சுற்றி சுற்றி ஒரு நெருங்கின சொந்தன சொந்தம் அந்த மாதிரி இடத்துல அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமணத்துக்கு அப்புறமும் இவங்க வாழ்க்கை வந்து நல்ல ஒரு மேன்மையான நிலையை நோக்கி போக ஆரம்பிக்கும். இவங்க லைஃப் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடியான துலாம் ராசி, திருமணத்துக்கு அப்புறமான துலாம் ராசியோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரி பிரிக்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் சேஞ்சஸ் வந்து இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து இவங்க லைஃப் ஸ்டைலை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பான முறையில் துலாம் ராசினராக இருந்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறத வந்து அந்தந்த வயதில் செஞ்சிருங்க. அதுக்கப்புறமான வாழ்க்கை மாற மாற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க தன்னோட உடம்ப ரொம்ப ஃபிட்டாக வச்சிருக்கிறதுலையும் ரொம்ப விருப்பமுடையவர்களாக இருப்பாங்க. ரன்னிங், ஜாகிங், எக்ஸசைஸ் அந்த மாதிரியான விஷயங்களையும் உணவு கட்டுப்பாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களையுமே ரொம்ப கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி அவங்களோட உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க இவங்க. நாலு அஞ்சாம் இடத்த அதிபதி வந்து இவங்களுக்கு சனியாக வர்றது துலாம் ராசிக்கு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இயற்கையிலே வந்து ஒரு அதிர்ஷ்டம் மிக்க பீப்புள் அப்படின்னே சொல்லலாம். நேச்சுரலாகவே அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்களுக்கு வந்து அது கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு சோதனையில் இருந்தாலும், என்ன ஒரு ப்ராப்ளத்தில் இருந்தாலும், சுற்றி ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே வந்து இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு சேஃப் கார்டாக இருக்கும். அந்த அந்த அதிர்ஷ்டம் வந்து இந்த எல்லா விதமான தடைகளையும் ப்ராப்ளத்தையும் பிரேக் பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு த்ரூ அவுட் the life வந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து அப்பப்போ அவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறமான துலாம் ராசினரோட வாழ்க்கை வந்து ரொம்ப மேன்மையடையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி உங்கள் திருமணத்துக்கு அப்புறம் நல்ல நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய யோகமும் இவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி முதல் குழந்தை பிறந்தவொன்னையும் நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் இந்த ராசியினருக்கு இருக்கும். குழந்தைகள் சார்ந்து ஒரு நல்ல மனநிறைவான வாழ்க்கை இவங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறது, நல்ல நிலைமையில ஒரு நல்ல பதவியில அமர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிரீத்தியா இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். குழந்தைகள் சார்ந்து இவங்களுக்கு வந்து ஒரு மனநலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இவங்களுக்கு. இந்த துலாம் ராசினர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயில் அருகில குடியிருக்கவங்களா இருப்பாங்க, இல்லை கோயில் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. இல்லை நல்ல ஒரு ஜோதிடராக வர்றது, இந்த மாதிரியான பீப்புளும் வந்து இந்த துலாம் ராசினரில் இருப்பாங்க.
ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டிலேயே வந்து நிறைய ஆன்மீக விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு தான் வருவாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை ஒரு ப கடவுளுக்கு மாலை போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இவங்க கண்டினியூஸாக த்ரூ அவுட் the life வந்து இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆறாம் இடம் இடத்துல வந்து இவங்களுக்கு சுக்கிரன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னாலே ரெண்டாவது சொத்தை குறிக்கும். இவங்களுக்கு வந்து ரெண்டாவது சொத்து அப்படிங்கிறது வந்து கட்டாயம் அமையும். ஆனால் வந்து இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாம் இடம், அதாவது இந்த ரெண்டாவது சொத்து அமையிறப்ப வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அது சார்ந்த அந்த நிலம் சார்ந்தோ இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி சார்ந்தோ ஏதாவது ஒரு வில்லங்கத்தை சந்திப்பாங்க. ஆனாலும் அது வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி அது வந்து ஒரு பெரிய லக்கான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இவங்களுக்கு இருக்கும். த்ரூ அவுட் the லைஃபும் வந்து இந்த அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக இவங்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மென்மேலும் வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை அந்த இடமோ அந்த ப்ராப்பர்ட்டியோ இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய வயிறு சார்ந்து இல்லை யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி கிட்னி சார்ந்த பிரச்சனைகளும் இவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இவங்க குடும்பத்திலேயாவது அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து ஹெல்த்தை வந்து நிறைய பார்த்துக்கிறது அப்படிங்கிறது வந்து ஃபுட்டில் கவனம் செலுத்தினாலே மே மேற் சொன்ன நிறைய ப்ராப்ளம் வந்து இவங்க அவாய்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மெடிக்கேஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் எப்பவும். ஓவராலாகவே இந்த துலாம் ராசினருக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய ராசினர் அப்படிங்கிறதுனால இவங்களை சுற்றி நிறைய கண்ணுக்கு தெரியாத நிறைய எனிமிகளை சேர்த்து வச்சுருப்பாங்க. தன்னை போல் அவங்க அமைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இவங்க இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து பொறாமப்படுறவங்க இல்லை மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது வந்து உருவாக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனாலும் இவங்க வந்து சனி பகவானோட அந்த அருளுக்கு பாத்திரமாகணும் அப்படின்னா இவங்க ராசிலே வந்து சனி உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த துலாம் ராசினரே வந்து நேர்மைக்கு தவறி மாறி நடந்தாங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். இவங்க அந்த சனிக்கு பிரீத்தி செய்கிற மாதிரி ரொம்ப நேர்மையாகவும் நல்ல உழைப்பாளிகளாகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி மறைமுக எதிரிகளை பற்றி இவங்க கவலைப்படவே தேவையில்லை. இருந்த இடம் தெரியாமல் எல்லாம் போயிடுவாங்க. இவங்களுக்கு சக்ஸஸும் இல்லை ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறதும் வந்து சனி பகவான் எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த துலாம் ராசினர்கிட்ட எதிர்பார்க்கறது சனி பகவான் எதிர்பார்க்கறது இந்த ஒரே ஒரு விஷயம்தான். நேர்மையாக இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உணர்த்தினாரு. இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையை பற்றின பயமே உங்களுக்கு விட்டு போயிடும். நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடலாம். எட்டில் சந்திரன் உச்சம், கடகத்தில் சந்திரன் உச்சம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு திடீர் புகழ், திடீர் வருமானம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர்னு பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த துலாம் ராசினரோட வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலே இப்போ பிஆர் வாங்கிட்டு அங்கேயே வசிக்கிறது அப்படிங்கிறதும் வந்து இந்த துலாம் ராசினருக்கு வந்து நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இவங்களுக்கு பத்தாம் அதிபதி குரு வந்து உச்சம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து இவங்க தொழில் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்கன்னா இவங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம். இவங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு நேச்சுரலாகவே இந்த சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் மேல அதிகப்படியான ஈடுபாடு இருக்கும். இவங்க என்ன வேலையில இருந்துட்டு இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் செய்யணும், பிஸ்னஸாக செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதாவது இந்த சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் வந்து டெக்ஸ்டைல்ஸ், பியூட்டி பார்லர், காஸ்மெட்டிக்ஸு, ஜுவல்லரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. அதுக்கான டைம் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கட்டாயம் இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள வந்து இன்க்ளூட் பண்ணிக்க தான் செய்கிறாங்க இந்த துலாம் ராசியினர். ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு பெரும் பதவிகள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க தொழில் செய்கிற இல்லை வேலை செய்கிற இடத்துல இல்லைன்னா கூட, இல்லை ரோட்ரி கிளப்ஸ் மாதிரியான இடங்கள்ல வந்து நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதும், நல்ல ஒரு தலைவர் பதவி கிடைக்கிறதும், இல்லை வந்து ஒரு கோயிலில் தர்மகர்த்தா மாதிரியான உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பதவிகள் கிடைக்கிறதும் வந்து இவங்களுக்கு துலாம் ராசிக்கே உண்டான ஒரு பிரத்யேகமான கிரெடிட் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உச்சமாகிற ராசி அப்படிங்கிறதுனால இவங்க குலதெய்வம் அப்படின்னாலே சனி பகவான் தொட்டு தான் வரும். அதனால இவங்க குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து பலவிதமான இன்னல்கள்லேருந்து இவங்களை காப்பாற்றி கொடுக்கும். அதே மாதிரி இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஏஞ்சல் நம்பர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவன் டூ ஃபோர் ஜீரோ அப்படின்ற நம்பர்கள் தான். இந்த நம்பர்களை இவங்க ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இல்லை ஃபார்ட்டி எயிட் டேஸ் அந்த மாதிரி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறது மூலமாக, சேன் பண்ணிக்கிறது மூலமோ இல்லை எழுதிக்கிறது மூலமோ அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து அவங்க ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்தாங்கனாவே அவங்க தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயமோ இல்லை ரெண்டு விஷயமோ உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ரெண்டு விஷயங்களை நீங்கள் முன் வச்சு இந்த நம்பர்களை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர வர அதில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ நீங்களும் துளாராசினராக இருந்தீங்கன்னா இந்த விஷயங்களை கட்டாயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.